பதவி விலகு. வாழ்வது போதும், வாழ்வது போதும், வாழ்வது போதும். மக்கள் வாழ்வது போதும், போதும். ஆண்டது போதும், ஆண்டது போதும். ஆண்டது போதும், ஆண்டது போதும். மும்பை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆண்டது போதும். மும்பை முதலமைச்சர் ஸ்டாலினே ஆண்டது போதும். ராஜாசி, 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 ராஜாசி. மு.க. ஸ்டாலினே ராஜாசி. மு.க. ஸ்டாலினே ராஜாசி. ராஜாசி, ராஜாசி. மு.க. ஸ்டாலினே ராஜாசி. வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ். வாழ்க புரட்சி எம்ஜிஆரின் திருப்புகழ். வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ். ஓங்குக புரட்சி அம்மாவின் நெடும்புகழ். ஓங்குக புரட்சி அம்மாவின் நெடும்புகழ்.
கழக தோழர்கள், பெரியோர்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து மிக எழுச்சியோடு இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் செந்தில்குமார் அவர்கள் நன்றி ஆற்றுவார்கள்.
லோகோ மட்டும் லைட்டா ப்ளீச் அடிக்கிற மாதிரி இருக்கு.
கள்ளச்சாராயத்தால் பறிபோன, உயிர் போன குடும்பங்களுக்கு இந்த விடியா திமுக அரசு நடக்கின்ற அநியாய போக்கை, அராஜக போக்கை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன உரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற கழக பொதுச் செயலாளர் மூன்றாம் தலைமுறை நாயகன் அருமை எடப்பாடி அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, ஓகே.
உள்ளிட்ட மாவட்ட கழக செயலாளர் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு கூட்டத்தின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டத்திற்கு வருகை வந்திருக்கின்ற அவைகளெல்லாம் திரண்டு வருகின்ற கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. கழக முக்கிய நிர்வாகிகள், பொதுக்குழு, கழகத்தின் முக்கிய பொதுக்குழு உறுப்பினர் உள்ளிட்ட கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மிக பெருமளவில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து கூட்டி வந்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. கிளைக்கழக செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
இப்பொழுது நம்முடைய இந்த கள்ளசாராயத்தால் உயிரிழந்த அனைவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அண்ணா சார்பாக 2 நிமிஷம் அஞ்சலி செலுத்துமாறு, மௌன அஞ்சலி செலுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நம்மளுக்கு அமைதியா இருங்க.
நன்றி, நன்றி, நன்றி.
நான் வந்துட்டாரு. பேட்டி போயிட்டு தான் இருக்கு ஐயா. செல்போன் நூறுண்ணா. தள்ளுண்ணா, நூறுண்ணா, நூறுண்ணா. அண்ணா, நூறுண்ணா, வெளிய வாங்க. அண்ணா, நூறுண்ணா. என்ன பண்றீங்க? என்ன லைவ் போயிட்டு
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்த வெறும் பிள்ளைகள் ஈடுபட்டிருக்கிற காரணத்தினால இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும், இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும்.
தலைவரே வாழ்க!
அடி தள்ளுவான தலைவர் தள்ளு.
அந்த அளவுலாம் போட்டான்ல.
ஆ?
அதான் மோசமாலாம் பார்த்தாச்சு.
அவ்வளோதான், தட்டு தள்ளி விட்டான போல.
டப்புக்குன்னு சவுண்டு.